வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ரெண்டாவது நாளாக வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் சரியாக மாறுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 120 காணப்படுற விலை 8 கிராம் 960ஆம். 10 கிராமோட விலை நம்மளுக்கு வந்து 1200. இன்னைக்கு வந்து பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலையில விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தான் காணப்படுது. இதே விலை அடுத்து 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9889ஆம். 8 கிராம் 79,112 ரூபாவாக காணப்படுற விலை 10 கிராமோட விலை 98,890 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 49 ரூபாயும் சவரனுக்கு வந்து 392 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலையில 22 கிராம் தங்கம் ஒரு கிராம் 9065ஆம். 8 கிராம் 72,112ஆம். 10 கிராம் 90,650 ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு என்ன இருக்குன்னா 22 கிராம் தங்கத்தோட விலை கிராமுக்கு 45 ரூபாயும் சவரனுக்கு 360 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. கடந்த இரண்டே நாட்களில் சவரனுக்கு 1200 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுகிறது. நாளை சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தில் இது 73,000 70,000 ரேஞ்சில் இருக்க வாய்ப்பு.